இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூலுங்க. உடனே பரபரப்பு தான். நேரமே எந்திரிச்சாச்சு. இங்கே பாருங்கள், சாய்க்குட்டி இப்போ தான் இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்கு. சமையல் பிரச்சனை தான், என்ன பிரச்சனைன்னே தெரியாது சாமி. காலையில் என்ன செய்யறது அப்படின்னு நினச்சாலே பைத்தியமே பிடிச்சிக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கம்முன்னு சாய்க்குட்டிக்கு லெமன் சோறு தாளிச்சிடலாம் அப்படின்ட்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு பொரியல் அப்படியே பண்ணி கொடுத்துர்லான்ட்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு பிடிக்காது அதிகமாக, அதனால் வந்து எனக்கு மட்டும் லைட்டாக கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி டக்கு டக்குன்னு சமையலை செஞ்சுட்டு சாய்க்குட்டியை கிளப்பி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போகணும். அதனால இப்போ ஸ்டார்ட் பண்ணால் வேலை கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி தூங்கி எந்திரிச்சதும் வயிறு வந்து கியா முயாங்குது, ரொம்ப பசிக்குது. நைட்டும் சாப்பிடல, இவ்வளோண்டு மேகி தான் சாப்பிட்டேன், அதனால் ரொம்ப பசிக்குது. எனக்கு ஒரு உளுந்து வடை, சாய்க்கு ஒரு உளுந்து வடை வாங்கிட்டு வந்தேன். வாங்க உளுந்து வடை சாப்பிட்லாம். இந்த உளுந்து வடையை சாப்பிட்டுட்டே வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். எல்லாருமே பரபரப்பாக இருப்பீங்க. வீடியோ வேலை செஞ்சுக்கிட்டு வீடியோ போடலாம். ஏழு மணிக்கு சமையல் ஆரம்பித்தது முடிச்சாச்சு. என்ன செஞ்சுருக்கேன் தெரியுங்க? கொஞ்சமாக கத்திரிக்காய் புளிக்குழம்பு, கொஞ்சோண்டு ரசம், வெள்ளை சாதம். சாய்க்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸு, உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை. ஸ்நாக்ஸ் போட்டு வச்சாச்சு. தண்ணி ஆற வச்சுருக்கு, சுடு தண்ணி. சார் குளித்து கிளம்புனாருன்னா ஸ்கூலுக்கு போகலாம். நானும் ரெடி ஆகிட்டே இருக்கிறேங்க. இப்போ சாய்க்குட்டி ரெடி ஆயாச்சு. இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான் ஸ்கூலுக்கு.
நல்லா இங்க பாரு, அம்மா பார்த்தா வா.